நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து முக்கியமாக தேவையான பொருள் வந்து கஸ்தூரி மேத்தி, ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய் 2, இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சா அந்த பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். இதை கூடவே வந்து 4 ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் 4. இப்போ இதில் வந்து புழுங்கல் அரிசி வந்து 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கெட்டியாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து இதை நல்லா கலரி எடுத்துக்கலாம். இது ஆறுனா இன்னும் கெட்டி ஆயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து இப்போ இறக்கி ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். மாவு வந்து நல்லா ஆறுனதும் கை பொறுக்கிற சூடானதும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி பெரிய சைஸில் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் தட்டிக்கலாம். இது நல்லா தட்டிட்டு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கவரில் வந்து எண்ணெய் தடவிட்டு சின்னதாக நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சதும் இதை எடுத்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் எண்ணெய் ஊற்றிட்டு இதை திருப்பி போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இதை நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுக்கலாம். நம்ம வந்து வல்லாரைக்கீரை அடை, முருங்கைக்கீரை அடை தட்டியிருப்போம், முடக்கத்தான் அடை, முசு முசுக்கு அடை இதெல்லாம் தட்டியிருப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கஸ்தூரி மேத்தி வச்சு அடை தட்டியிருக்கோம். இதோட வாசனை வந்து வேகும் போதே சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. உடம்பு குளிர்ச்சிக்கு தரும். கஸ்தூரி மேத்தி வந்து அப்படியே போகிறதுனால முழுசாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரைச்சும் ஊற்றி செய்யலாம்.
இந்த பக்கம் திருப்பி ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் இதை திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தால் தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வந்து ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு தட்டி போட்டு எடுத்துக்கலாம். வந்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தால், ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தால் சுட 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 கஸ்தூரி மேத்தி அடை ரெடி ஆயிடுச்சு. இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சட்னி எதாக இருந்தாலும், இது கூட வந்து எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வெல்லம் வச்சு சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் வந்து அடைக்கு வெல்லம், எங்கள் வீட்டில் வந்து அடைக்கு சைட் டிஷ் வெல்லம் தொட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சட்னி, ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து வெல்லம் தான் சைட் டிஷ்க்கு வச்சுருக்கோம். நீங்களும் இந்த வெல்லம் சைட் டிஷ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.